24 ஜூலை 2024 ரொம்ப சீக்ரெட்டான ஒரு ஆக்டிவிட்டி மத்திய அரசால் எடுக்கப்பட்டிருக்கு. அது எங்கே நடந்திருக்கு அப்படின்னாக்கா, ஒரிசால இருக்கக்கூடிய balasore அப்படிங்கிற இடத்துல. குறிப்பாக அங்கே வந்து ஒரு 2 இடம் இருக்குது. ஒன்று வந்து சாண்டிப்பூர் கடல்ல பே ஆஃப் பெங்காலில் இருக்கிறது. இன்னொன்று வந்து வீலர் ஐலண்டு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதனுடைய பேரை வந்து ஒரு மரியாதைக்காக பாரத் ரத்னா அப்துல் கலாம் ஐலண்ட் தீவு அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான இது. இதனுடைய டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பின்னாடி பார்ப்போம். இப்போ திடீர்னு என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா, அந்த ஊர்ல இருக்கிற மக்கள், அதாவது அந்த பாலாசூரை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 4 கிலோமீட்டர் வட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து டெம்பரரியா ஷிஃப்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு கேம்ப் மாதிரி இருக்கும், அங்கே வந்து இருங்க, வீட்டில் இருக்க வேண்டாம் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவங்க அதிருப்தி அடைஞ்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, ADM, additional district magistrate Balasore district, அவங்க கிட்ட போய் ஒரு பெட்டிஷனும் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து எங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய தொந்தரவா இருக்கு, இதுவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணியிருக்காங்க. எதனால அவங்க வந்து இந்த மாதிரி தன்னுடைய வீட்டை விட்டுட்டு ஒரு கேம்ப் 4 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய கேம்புக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம குயிக்காக பார்த்தோம்னாக்க, அந்த பாலாசூர்ல இருக்கிற 2 ஐலண்டு சொன்னல, சாண்டிப்பூர், அதுக்கப்புறம் வந்து அப்துல் கலாம் ஐலண்ட் அப்படின்னு, அதுல வந்து missile test அடிக்கடி நடக்கும். ராக்கெட் ஏவுதளம் இருக்கு, ஏவுகணைகளை அனுப்புவாங்க, அதை பத்தி ஆராய்ச்சி செய்வாங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி டெஸ்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் இருக்கு. இது அடிக்கடி நடக்குது. இப்ப இவங்களை காலி பண்ண சொல்றதுக்கு வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆராய்ச்சியோ இல்லை ஒரு டெஸ்டோ அங்க நடக்க போகுதுங்கிறது நமக்கு அனுமானமா தெரியுது. அரசாங்கத்தின் தரப்புல இருந்து இது என்ன ஏதுன்னு ஒண்ணுமே சொல்லலை. வெறும்னா வந்து இந்த மாதிரி டெஸ்ட் நடக்க போகுது அப்படிங்கறத மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. மக்களை வந்து அப்புறப்படுத்திருக்காங்க பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக. இது எந்த மாதிரி டெஸ்ட் வரும் அப்படிங்கிறத இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல விதமான ஏவுகணைகள் இப்ப நம்ம கிட்ட வந்துட்டு ஸ்டாக் பைல் ஆஃப் மிசைல்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அக்னியவே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 2 3 4 5 வரைக்கும் இருக்கு. அப்புறம் அக்னி பிரைம்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஷௌரியான்னு ஒன்று இருக்கு, தனுஷ்னு ஒன்று இருக்கு, பிருத்திவின்னு இருக்கு, பிரம்மோஸ் இருக்கு. இவ்வளவு missile சிஸ்டம், ராக்கெட் சிஸ்டம் நம்ம கிட்ட இருக்கு. அதனால வந்து என்ன மாதிரியான கொண்டு போறாங்க, ஒருவேளை வந்து நியூக்ளியர் வார்ஹெட்டை வச்சு, அதாவது இந்த சப்டியூடு நியூக்ளியர் வார்ஹெட் அப்படின்வாங்க, அதை வச்சு டெஸ்ட் பண்ண போறாங்களா என்ன ஏதுன்னு ஒரு சீக்கிரட்டும் தெரியல. சரி, அது இல்லாட்டா இந்த அக்னி பிரைம், அது அட்வான்ஸ்டு missile சிஸ்டம், அதை வச்சு செய்ய போறாங்களா? அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா, அதுலேருந்து வரக்கூடிய, அதாவது இந்த ராக்கெட் மேல போகணும்னா எரிபொருள் அப்படியே பயங்கரமா எரிஞ்சு கீழே விழும், நெருப்பு பிழம்பா கொட்டும். அந்த நெருப்பினுடைய வெப்பத்தை தாங்க முடியாது மக்களால. அதை தவிர அது பயங்கரமா சத்தம் வேற, வெரி லவுட் நாய்ஸ் இருக்கும். இதெல்லாம் மக்கள் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவசர அவசரமா வெக்கேட் பண்ணி கொண்டு போய் வச்சிருக்காங்களா அந்த மாதிரி இல்லாமல் சந்தேகங்கள்லாம் எழுப்பி ஒவ்வொரு ஊடகமும் ஒரு ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. சில பேர் யூடியூப்லயும் இதை பத்தி உடனே 2 நாள் உடனே இது. ஆனா அரசாங்கம் எந்த இதையும் வெளியிடலை, எல்லாத்தையுமே ஒரு மாதிரி சீக்கிரட்டா தான் வச்சிருக்காங்க. பின்னாடி சொல்லுவோங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுதான் காரணம். இப்ப இந்த மக்கள் எதனால போய் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்க, அவங்களை வந்து எங்களை வந்து நீங்க தொந்தரவு பண்றீங்க, எங்களால திடீர்னு வீட்டை விட்டுட்டு வெளியில போயிருக்க முடியாது. வீட்டை விட்டு வெளியில போனா எங்க போயிருக்க சொல்லுவாங்க, 4 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ள இதனுடைய தாக்கம் ஏதாவது இருந்துன்னா மக்கள் அதனால எந்த வித பாதிப்புக்கும் உள்ளாகக்கூடாது அப்படிங்கிற இன்டென்ஷன் தான் அது. அவங்களுடைய சேஃப்டி ஒரு விதத்திலையும் பாதிப்பு ஆகாது, இருந்தாலும் ப்ரிகாஷன் அப்படிங்கிற முறையில இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது நமக்கு. பல ஊடகங்களும் அதெல்லாம் செய்திட்டு இருக்காங்க, அரசாங்கத்துல எதுவும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன டெஸ்ட் அப்படிங்கிறத மட்டும் சீக்கிரட்டா வச்சிருந்திருக்காங்க. இப்ப வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இங்க வந்து எங்க மாதிரி ஸ்கூலு, அதுக்கப்புறம் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்காக, அதாவது ஒரிசா வந்து அடிக்கடி புயலால தாக்கப்படும், அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஷெல்டர் கேம்ப் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதை மாதிரி அதுல மாதிரி ஒரு 10 கேம்ப்ல வந்து இந்த மக்களை வந்து அங்க குடியேற வச்சிருக்காங்க. எவ்வளவு மக்கள் வந்திருக்காங்கன்னா கிட்டத்தட்ட 11,000 மக்கள் அங்க சுத்துப்பட்ட கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் தயவு செஞ்சு இங்க வந்து இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10 கேம்ப்லயும் ஒரு ஒரு அரசு ஆபீசர் வந்து இருக்காரு, அதிகாரி வந்து அதை மேற்பார்வைக்காக இருக்காரு. அதை தவிர கிட்டத்தட்ட 10 கேம்புக்கும் சேர்த்து 198 போலீஸ்காரர்கள் வச்சிருக்காங்க. ஆதார் சுகாதார நிலையம் ஏற்படுத்தியிருக்காங்க, சானிட்டரி இது மற்ற எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுவாங்க, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல விதமான முன்னேற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு எந்த விதத்திலையுமே மக்கள் அங்க வந்து குறைபடக்கூடாது, நல்லா இதுவா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்க வச்சிருக்காங்க. சரி, இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு வந்து இந்த வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வயதானவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 300 ரூபாய், அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டு எல்லாமே அவங்க கொடுத்துட்றாங்க, ஃபுல் லஞ்சோ இதுவோ எல்லாம். இல்லை அப்படின்னாக்கா அதுக்காக ஒரு 75 ரூபாய் கொடுக்குறாங்க. அவங்கள அடல்ட் இல்லாம மைனர் அப்படின்னு சொல்றாங்களா, குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஒரு குழந்தைக்கு 150 ரூபா பணம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் 75 ரூபாய்க்கு சாப்பாடுக்கு தனியா பணம் கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க உள்ள அந்த கேம்ப் உள்ள வரும்போது ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுடைய இதை காமிச்சிட்டீங்கன்னாக்கா, ரெஜிஸ்டர் பண்ண உடனே டிபிடி, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர்ல உங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் போய் சேர்ந்துடுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா ரொம்ப திறமையா எல்லாத்தையும் ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு அவங்கள வந்து இது பண்ணிட்டு அவங்களுடைய சோதனைக்காக அந்த ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து சண்டிப்பூர்லேருந்து இதை வந்து என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டா ட்ராக்லாம் பண்ணுவாங்க. அதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போக வேண்டாம். இந்த மாதிரி எல்லா ஏற்பாடும் செஞ்ச போது திடீர்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது பாத்துக்கோங்க, இது பட்ஜெட் வந்து 23ஆம் தேதி எல்லாரும் பட்ஜெட்ல மூழ்கி இருக்காங்க, ஏற்பாடெல்லாம் அதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கரெக்டா ஞாபகம் வரும், பிஜேபி அரசு வந்து எப்பவுமே ஒரு முக்கியமான கவனம் சிதறல் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கும்போது இவங்க ஒரு கான்சன்ட்ரேஷன் வேற இடத்துல வச்சு தனக்கு வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள், நாட்டு பாதுகாப்பு குறிப்பா அதை பத்தின இதெல்லாம் உடனே செஞ்சிருவாங்க. இது நம்ம பார்த்துருக்கோம் ஏற்கனவே. இப்போ வந்து என்னன்னா அதுல உடனே அங்க இருக்கிற லோக்கல் அரசியல்வாதிகள்லாம் ஒரு மாதிரி ஏதோ செஞ்சு இந்த மக்களை ஒரு மாதிரி குழப்பி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த பணம் போதாது, எங்களுக்கு இன்னும் நிறைய கூட்டி கொடுக்கணும், நாங்கள் வந்து ரொம்ப சொற்பமான தொகை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய பேசி இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது முதல்ல ஒரு சின்ன குழு தான் இதை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் கூட சேர்ந்துட்டாங்க. ஆனா அந்த 11,000 பேர்ல பெரும்பாலோர் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா வந்து இதெல்லாம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நாட்டு பாதுகாப்புக்கு தான். சாதாரணமா இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் வந்து இவாக்குவேஷன் சொல்ற மாதிரிலாம் பண்ணது கிடையாது. அதாவது நேச்சுரல் டிசாஸ்டர், இந்த புயலோ இல்ல வெள்ளமோ வந்தா தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரிசா ரொம்ப நொட்டோரியஸ் அந்த புயல் வரத்துக்கும் இதுக்கும் அந்த மாதிரி சமயத்துல தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே பண்ணிருக்காங்களான்னாக்க 2010 பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்பெல்லாம் ஒன்றும் பெரிய கூச்சல் குழப்பமெல்லாம் இல்லை. இது வந்து அப்படியே இதுவாகி இந்த டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சுன்னு இப்போ எனக்கு தகவல் தெரிய வந்திருக்கு. அதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன முக்கியமாக பார்க்கணும்னா, எதுக்காக இவங்க இதை செஞ்சாங்க அப்படிங்கிறத ஒரு 1 or 2 days கழிச்சு தான் பப்ளிக்கு சொல்லுவாங்க. ஆனால் நிச்சயமாக வந்து இது ஒரு மிகப்பெரிய அளவிலான, அதாவது ரொம்ப சீக்ரெட், ஓகே, அந்த அளவுல நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இது. சோதனை, அப்புறம் டெஸ்ட் வச்சுக்கோங்க, இல்லை வந்து வேற எந்த வேணாலுமே பார்க்கலாம், அதை பார்க்கலாம். அதனுடைய ஸ்டடி எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். எப்படி அது வந்துடும், இதை வந்த உடனே அடுத்த வீடியோவில் அது என்ன டீட்டெயில்ஸ் ஏது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது வரைக்கும் இந்த ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் இதுதான். ராக்கெட்லாம் இப்போ வந்து 7000 8000 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம் அந்த மாதிரி ராக்கெட்லலாம். ஓகே, அக்னி இந்த மாதிரி ராக்கெட்லலாம். ஸோ இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. நம்ம மேற்கொண்டு விவரங்களை வந்த உடனே ஒரு ஷார்ட் வீடியோவாவோ எப்படியோ அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.